வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கி வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் ஆறும் வகை வகையாய் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழு முதற் பொருளே நம் அறிவாயாற்றும். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம், பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம், பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். வாழ்க வளமுடன். அன்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நித்திய அனித்திய நிலை மறவாத ஒத்த உயர்வில் உலகை நோக்கும் தத்துவ ஞானம், தவத்தின் வலிமை, சுத்தமாய் ரத்தம் சுழலும் ஆரோக்கியம், உத்தம வாழ்விற்கு உகந்த நற்செல்வம், எத்தகைய உயிரின் துன்பமும் போக்கும் சித்தமும் செயலில் கடமை உணர்வும் இத்தனையும் பெற்று இனிதே வாழ்வோம் என்ற உயர்ந்த சங்கற்பத்தோடு நாளொரு நற்சிந்தனையில் இன்று மனிதன். தெய்வமெனும் மெய்ப்பொருளே ஆற்றலாகி ஆற்றலின் திணிவு நிலை வேறுபாடுகளால் விண், காற்று, நெருப்பு, நீர், நிலம் எனும் ஐம்பூதங்களாகி பேரியக்க மண்டலமெனும் பிரபஞ்சமாக விரிந்து இவ்வைந்தும் பொருத்தமான அளவில் இணைந்து ஒரு சிற்றுருவம் தாங்கி அவற்றின் ஒழுங்கான சுழலோட்டம் ஒன்றோடு ஒன்று ஒத்து அமைந்து உணர்ச்சி நிலை பெறும்போது உயிராகி அவ்வுயிரே தோல், நாக்கு, மூக்கு, கண், காது இவை மூலம் தொடர்பு கொள்ளும் பொருள்களுக்கு ஏற்ப ஊறு, சுவை, மணம், ஒளி, ஒலி என்னும் பஞ்சதன் மாத்திரைகளாகி தனது விரிவான பேரியக்க மண்டல அமைப்பை உணர்ந்து ரசித்து இன்புற்று தன் முழுமை நோக்கி விரையும் பயணத்தில் தடைபடும் நிகழ்ச்சிகளையெல்லாம் துன்பமாகவும் தடையற்ற பயணத்தை இன்பமாகவும் உணர்ந்து துன்ப இன்ப நிலை காண ஓங்கிய சிறப்பில் வாழ்வின் உண்மையறியும் பேரார்வமாகிய ஆறாம் நிலை அறிவை பெற்று மனம், உயிர், மெய்ப்பொருள் எனும் மூன்று மறைநிலைகளை உணர்ந்து நிறைவும் முழுமையும் பெறத்தக்க பெற்று அமைதி பெற்ற ஒரு திருவுருவமே மனிதன்.
பூரணப் பொருளே புதுமையடைந்து ஆரணமான அணுவாய் விரிந்து அணுவின் கூட்டம் இயக்கம் பக்குவம் அசைவாய் இசைவாய் அண்ட கோடிகளாய் ஓரறிவினம் முதல் ஐயறிவினம் வரை ஊனாய் உயிராய் உருவ பேதங்களாய் தானாய் விரிந்த தத்துவமாகிய சுவை முதல் ஐந்தையும் சுகிக்கவும் அறியவும் கர்ம ஞான கருவிகள் பெற்று அறிந்தும் வாழ்த்தும் அரூப நிலையாம் ஆதி நிலையை அறிந்து முடிவுற எழுந்த வேகத்தால் எடுத்த வடிவம். அறிவின் நிலைகள் ஐந்துக்கும் அப்பால் அறிவின் உயர்வாம் ஆறாம் நிலையில் வந்து பிறந்து வாழ்வதே மனிதன். சிந்தனை அறிவின் சிறப்பே மனிதன். யூகம் யுக்தி யோசனையோடு வேகம் நுட்பம் விளைவதற்குரிய அறிவின் நிலையே ஆறாம் நிலையாம். அவ்வித அறிவின் ஆட்சியே மனிதன். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பத்தினரும் இறை உணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவில் உயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு பொறை உடைமை எனும் பேறு 16 பெற்று போற்றலுக்கும் தூற்றலுக்கும் வாழ்த்துக்களே கூறி மறை விளக்கும் உயர் வாழ்வை மதித்து ஒழுக்கம் காத்து மனையறத்தின் ஒளிவிளக்காய் வளம் ஓங்கி வாழ்க. வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை சந்திப்போம். அன்புடன் சீதா செந்தில்குமார்.